ஓம் அகத்தீசாய நமக.
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. ஐயா, நான் காலையில் தவத்தில் உட்கார்றப்ப சில நேரங்களில் வந்து தன்னை அறியாமல் வந்து வெளியில் நம்ம சபையை பற்றி சொல்கிற மாதிரி வாசகங்கள்லாம் என்ன தன்னை அறியாமல் வருது, வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதை நான் யோசித்து யோசித்து பார்க்குறேன். ஆனால் திருப்பி வந்து தவத்தில் முடித்து வெளியில் வந்து உட்கார்றப்ப அந்த வார்த்தைகள் சிலதான் வருது, சிலது வரமாட்டேங்குது. அது என்னன்னு எனக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் அங்கே தவத்தில் உட்கார்றப்ப வந்துக்கிட்டே இருக்குது, வார்த்தைகள் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் திருப்பி வெளியில் வந்துட்டு அது என்னன்னு நான் யோசித்து பார்க்குறப்ப அது வரமாட்டேங்குது. சில வார்த்தைகள் வந்து வரமாட்டேங்குது, அது என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம இங்கே இருக்கிறப்பையும் சரி, வீட்டில் தவத்தில் உட்கார்றப்பையும் சரி, நம்ம சபையை சுற்றி சிம்மம் வந்து வலம் வந்துக்கிட்டே வர்ற மாதிரி காட்சி தெரியுது எனக்கு. சிம்மம் காலையில் கூட பார்த்தேன், நம்ம சபையை சுற்றி சிம்மம் வலம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆள் யாரும் இல்லைப்பா, ஆனால் சிம்மம் வலம் வந்துக்கிட்டு இருக்கு.
சிங்கம்.
சிங்கம் வலம் வந்துக்கிட்டு இருக்கு.
எங்கேயோ கேட்ட குரல் போல் ஒரு குரல் இடைவெளி விட்டு வந்து சிவகூரை தலமதிலே ஒலித்துக் கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக பிரபஞ்ச மகா சபையினுடைய ஏற்றமிகு கிளை சபைகளின் தலையாய தலை சபையாம் எம் பிரபஞ்ச மகா சபையினுடைய திருச்சி கிளை சபையிலிருந்து ஏற்றமுடன் அவதார நிலைகளின் நாமம் கொண்டவனாய் அவன் மட்டும் வந்து நிற்கின்ற பொழுது அவன் இல்லால் மழலையர்கள் யாவரும் சூட்சமமாக ஒன்றாக வந்து நின்று ஆசி பெறுகின்ற நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபையாக விளங்கும் இச்சபைதனை நாடி தன் இல்லால் தனக்கும் இருக்கக்கூடிய அத்தகைய மாற்று வேற்று நிலைகளை கர்ம நிலைகளை எல்லாம் வேறு இருக்கக்கூடிய சபை இதுவென்று சீடன் சொல் கேட்டு வந்தமர்ந்த அற்புதமாக சபைதனை உயிர் நாடியாக சித்தனை தன்னுடைய தந்தையாக, சித்தனின் இல்லாளை தாயாக, மழலையர்களை தன் உடன் பிறந்தவர்களாக, அவர்களை யாவரையும் சிவசபையினுடைய சொந்தங்களாக, சிவசபையினுடைய சீடர்கள் யாவரையும் சிவ சொந்தங்களாக ஏற்று வலம் வருகின்ற சீடனை வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் தளம் நோக்கி செல்கின்ற பொழுது, சென்னை மாநகர் தளம் நோக்கி செல்கின்ற பொழுது அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் சீடர்களோடு கடந்து செல்கின்ற பொழுது யாம் அங்கு இருக்கின்றோம், உங்களை காண வருகின்றோம் என்று சாலையினுடைய ஓரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உணவகத்தில் வந்து அமர்ந்து சித்தனோடு உரையாடுகின்ற பொழுது வருகின்ற அற்புதமான அகமகிழ்வு ஆனந்தத்தினை அகத்தியன் கண்டு அகமகிழ்ந்து அகத்திற்குள்ளிருந்து ஊற்று பெருக்காய் இருக்கின்ற அகத்திய ஆனந்த கண்ணீர் ததும்ப அகத்தியனை கண்ட சீடர்களே வாழ்த்து மகிழ்கின்றோம். அகத்தியன் இன்முகம் காட்டி வரவேற்கின்ற அற்புத நிலை, ஒரு மானிடனை மானிடன் வரவேற்கின்ற கலியுகத்தில் நடைபெறுகின்ற நிலை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை எத்தகைய ஒரு மானிடனை ஒருவன் வரவேற்கின்றான் எனில் அவனிடம் எதையாவது பிரபஞ்சத்திலிருந்து அல்ல, அவனிடம் இருந்து இகலோகத்தில் பெற வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலைக்காகத்தான் வரவேற்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளில் இருந்து மாறுபட்டு வேறுபட்டு தான் அறியாத ஒரு மானிடன், தான் எங்கும் காணாத ஒரு மானிடனை ஒரு சீடன் சொல் கேட்டு வந்தமர்ந்து ஒரு சபையினுடைய ஆசானை, ஒரு மானிடனை தன்னோடு சக இகலோகமதிலே வாழ்கின்ற மானிடனை வாழும் குருவாக அல்ல, தெய்வமாக, இறையாக, சித்தனாக, சிவமாக, சிவமகா வாலை சித்தனாக ஏற்று அவனை காண வந்து நாளிகை பொழுதாக காத்து நிற்கின்ற நிலை இருக்கின்றதே, அது பிரபஞ்சத்தில் எங்கும் நடவாத நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை பெற்ற சபை, அந்நிலைதனை பெற்ற சபையில் சீடர்களாக வலம் வருகின்றவர்களை சீடர்களாக அகத்தியன் பெற்ற நிலை என்று ஆழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையோடு வலம் வருகின்ற சீடர்களின் அற்புத வரிசையில் நல்முதன்மை சீடனாக வளர்கின்றவனே, உமக்கும் உம்முடைய திருச்சி மாநகர் கிளை சபைக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அந்நகரிலிருந்து சபைக்காக அரும் பணி ஆற்றி வருகின்ற என் செல்வங்கள், குழந்தைகள், அகத்தியனுடைய அற்புதமான சபையிலே சீடர்களாக வலம் வருகின்ற அவரவர்கள் வாரிசுகள், மழலையர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை பகிர்கின்றோம். அகத்தியன் அற்புத நிலை கொண்ட சீடனாக நீர் கண்ட காட்சி தவமதிலே உள்ளுக்குள்ளிருந்து உரையாடுகின்ற பொழுது தவத்திற்குள் உரையாடல்கள் மற்றவரிடம் சபை பற்றிய உரையாடல்கள் உரையாடுவது போல் உமக்குள் எழுகின்ற நிலை, அது தவம் நிறைவடைந்த பின்பாக மற்றவரிடம் கூறுகின்ற பொழுது அந்த வார்த்தைகள் வரவில்லை என்று உரைக்கின்றாயே, அது சூட்சமத்தில் சிவமகா வாலை சித்த சூட்சமத்தில் உரையாடுகின்ற உரையாடல் வரும் காலமதிலே காலங்கள் செல்ல செல்ல நீர் தவத்தில் அல்ல சிவமாக சித்தனோடு அமர்ந்து உரையாடுகின்ற காலம் வெகு விரைவாக வரும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட தவமதிலிருந்து எழுகின்ற பொழுது உமக்குள் எழுந்த அத்தகைய உரையாடல் வார்த்தை நிலைகளை உடனடியாக காகிதத்தில் பதிவு செய்ய அகத்தியன் ஆசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பொழுது தெரிகின்ற வாசகங்களை நீர் எழுதி வா, அவ் எழுத்துக்கள் ஆதி இறை சித்தனுடைய அற்புதமான சிவசூட்சம நூலின் எழுத்துக்களாக அது மாற்றம் பெற்று உமக்குள் இருந்து அருள் சபை பணி சிவப்பணி ஆற்றும் யுகமாற்ற நிகழ்வு பணி ஆற்றும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாக சபை நாடி வந்து சித்தனோடு ஆசானே தந்தையே வேல் பகிர்வு விழாவிற்காக இரு தினங்கள் உங்களோடு இருந்து அரும் பணியாற்ற வேண்டும். நீங்கள் அயராது பணியாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஓயாது உங்களோடு இரு தினங்கள் நீங்கள் ஆற்றுகின்ற பணியினுடைய ஒரு தூசி நிலைக்கு சமமான பணியாற்ற வேண்டும் என்று வந்து அமர்ந்து உன் சிவப்பணி ஆற்றி வருகின்ற சீடனை வாழ்த்தி மகிழ்ந்து ஆசி வழங்கி அமர்கின்றோம் அகத்தியர்.